டிமென்ஷியாவுக்குன்னு மருந்து இல்லை. முதல்ல என்ன காரணம்? பிளட் டெஸ்ட் மூலமாகவும் ஸ்கேன் மூலம் கண்டுபிடிக்கிறது only eighty percent possible. Dementia நோய் கண்டுபிடிக்கிறதுக்கு சிடி ஸ்கேன் அவ்வளோவா யூஸ்ஃபுல்லாக இருக்காது. பெட் ஸ்கேன் ஓரளவுக்கு நம்ம டெஃபினட்டாக தெரிஞ்சுக்கலாம் இது டிமென்ஷியாவா இல்லையா. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி எஸ் நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இந்த எபிசோடில் டிமென்ஷியாவை பற்றி அறியும் பரிசோதனை பற்றி தெரிஞ்சு கொள்வோம். இப்போ வந்து நிறைய மறதி நோய் பார்க்குறோம், டிமென்ஷியா நோய் பார்க்குறோம். அது என்னென்ன டெஸ்ட் பண்ண சரியாக தெரியல. இது போன உடனே சார் டிமென்ஷியா இருந்தால் ஒரு மருந்து எழுதி கொடுங்க சார் அப்படிம்பாங்க. இந்த பிபிக்கு ஒரு மருந்து, சுகருக்கு ஒரு மருந்து மாதிரி டிமென்ஷியாவுக்குன்னு மருந்து இல்லை. முதல்ல என்ன காரணம், எதனால் வந்திருக்கு தெரிஞ்சுட்டு தான் மருந்து எழுத முடியும். அதில் ஒரு டிமென்ஷியா நோயாளிக்கு என்னெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாங்கிற முதல்ல பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. முதல்ல டாக்டர் என்ன பண்ணுவார்னா தரவை எக்ஸாம் பண்ணி பார்ப்பார். எக்ஸாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா, சுகர் இருக்கா, அவர் ஸ்மோக் பண்ணுறாரா, இல்லை ஆல்கஹாலிக்ஸ் உண்டா, வேறு ட்ரக் அடிக்ஷன் உண்டான்னு இதெல்லாம் secondary cause for dementia. Primary cause வந்து alzheimer டிமென்ஷியா, அதுக்கு நோ எக்ஸாக்ட் காஸ் தெரியாது, செகண்டரி காஸ். இதெல்லாம் தரவாக பண்ணதுக்கப்புறம் அவரோ இல்லை சைக்காலஜிஸ்ட் வச்சுட்டு சில டெஸ்ட்லாம் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் டெஸ்ட் தான். ஒன்று கிளாக் ட்ராயிங் டெஸ்ட் சொல்லுவோம். இது யார் வேணாலும் பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு ஒரு சொல்லுங்கள், ஒரு பேனாவை கொடுத்து ஒரு கிளாக் போடுங்கன்னா ஒரு வட்டம் ஒன்று போடுவார். வட்டம் கரெக்டாக போட்டால் ஒரு மார்க் கொடுத்துருங்க. அது நல்லா போட்டுக்கிறீங்க, அவர் என்கரேஜ் பண்ணிட்டு இதில் இந்த நம்பர் வைஸ் போடுன்னு சொன்னால் அவர் கரெக்டாக ஒன் டூ த்ரீ ஃபோர் பன்னெண்டு போட்டார். கரெக்டாக போட்டால் ரெண்டு மார்க் கொடுத்துடலாம். இல்லை ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒன்று போட்டு எட்டு எட்டு பத்து போட்டோன்னா அதுக்கு ஜீரோ மார்க். மூணாவது வந்து இந்த முள் டென் பாஸ்ட் லெவன், அது பதினோரு மணி பத்து நிமிஷம் கொஞ்சம் போடு, அங்கே தான் கன்ஃபியூஷன் வந்துடும். சர்க்கிள் கரெக்டாக போட்டிருப்பாரு, நம்பர் கரெக்டாக போடு, முள்ளை கொண்டு டென் பாஸ்ட் லெவன், அதாவது பத்து நிமிஷம் தானே பதினொன்று பதினொன்று பத்துன்னு சொல்லணும். ஒரு மாற்றி கரெக்டாக போட்டார்னு வச்சு அதுக்கு ஒரு மார்க் கொடுத்துட்டு ஒன்று ரெண்டு மூணு, மூணுக்கு மூணு மார்க். இது நாட்டுக்காகவே சிவியர் டிமென்ஷியா சொல்லி போடலாம். இல்லை மூணுக்கு ஒன்று தான் வாங்கினார்னா it's more chances for getting dementia சொல்லி போடலாம். இது ரொம்ப சிம்பிள் டெஸ்ட்டு. அடுத்தது வந்து மினி மென்டல் ஸ்டேட் எக்ஸாமினேஷன். இது ரொம்ப குறைஞ்ச நேரத்துலேயே ஒரு மென்டல் எக்ஸாமினேஷன் பண்ணுறது. இது ரொம்ப சிம்பிளான டெஸ்ட்டாக இருக்கும். முதல்ல ஒரு ரீசன்ட் மெமரிக்காக நீ காலையில் என்ன சாப்பிட்டீங்க, என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க, உங்கள் வீடு எங்கே இருக்குது, அது மாதிரி கேட்டு பார்க்கலாம். அப்புறம் வந்து மேக்ஸில் ரிவர்ஸ் மாதிரி நைன்ட்டிலேருந்து ஏழு கழியுங்க, நைட்லேருந்து எயிட்டி செவன் அப்படி எயிட்டி த்ரீ இப்படி கழிச்சிட்டு வாங்க அது சொல்லலாம். அப்புறம் ஒரு எஃப்னு சொல்லி கொடுத்து ஃபேன், இந்த எஃப்பில் சொல்கிற ஒரு மூணு ஐட்டம் சொல்ல, இது மாதிரி நிறைய இருக்குது. அந்த லிஸ்ட்டில் பார்த்தே தெரியும், அது சொல்லிகிட்டே வரலாம். இதில் மொத்தமாக சொல்கிறதுக்கு முப்பது மார்க் போட்டுருவோம். முப்பது மார்க்குக்கு இருபது வாங்கியிருந்தாங்கன்னா is quite normal. இல்லை டுவெண்ட்டி மைல்டு, ஃபிஃப்டீன் டுவெண்ட்டினா டெஃபினட் டிமென்ஷியா இருக்குது. ஃபிஃப்டீனுக்கு ரொம்ப சிவியர் டிமென்ஷியா இருக்குது. இந்த கிளாக் ட்ராயிங் டெஸ்ட், இந்த டெஸ்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, ஒவ்வொரு வாட்டியும் ட்ரீட் பண்ணும்போது த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி, சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வரும்போது ரிப்பீட் பண்ணோம்னா அதில் ப்ராக்ரஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதா, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையா. சப்போஸ் இருபது வாங்கின ஒரு ஒரு மூணு மாதத்துக்குள்ள இருபத்தி மூணு வாங்கியிருந்தாருன்னா is improved. இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் டாக்டர் கம்ப்ளீட்டாக ப்ளட் டெஸ்ட் பண்ண சொல்லுவார். அது complete blood test, blood sugar, urea, creatinine, lipid profile, serum B twelve, thyroid function இதெல்லாம் பண்ணி பார்த்துரும். இதில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா ஒரு good news, it is treatable. இதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. இந்த டிமென்ஷியா நோய் கண்டுபிடிக்கிறதுக்கு சிடி ஸ்கேன் அவ்வளோவா யூஸ்ஃபுல்லாக இருக்காது. டைரெக்டாக எம்ஆர்ஐ ஸ்கேன் போயிடலாம், பெட் ஸ்கேன் கூட போகிற நல்லது. இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலம் டிமென்ஷியாவை பற்றி இந்த பிரெயின் டோட்டலி அட்ரஃபியாக இருக்குது, ஆல்சைமர் டிமென்ஷியா இருக்குது அவ்வளோ தெரிஞ்சிடலாம். இல்லை வேறு ஏதாவது செகண்டரி காசு இருக்கா, பிளட் கிளாட்டு, பிளட் ப்ளீடிங்கு, இந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இது இன்னும் அட்வான்ஸாக போனால் பெட் ஸ்கேன், பெட் ஸ்கேன் ஓரளவுக்கு நம்ம டெஃபினட்டாக தெரிஞ்சுக்கலாம். இது டிமென்ஷியாவா இல்லையா, ஆல்சைமர் டிமென்ஷியா இல்லை தெரிஞ்சுக்கலாம். ஒரு டிமென்ஷியா இருக்கா இல்லையாங்கிறது இந்த டெஸ்ட்டுகள் மூலமாகவும் பிளட் டெஸ்ட் மூலமாகவும் ஸ்கேன் மூலம் கண்டுபிடிக்கிறது only eighty percent possible, hundred percent not at all possible. டிமென்ஷியாவுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா கிளினிக்கல் எக்ஸாம் பண்ணிட்டோம்னா அதுக்கு நம்பர் ஆஃப் டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாத்திரை கொடுப்போம். ஸோ டிமென்ஷியாவுக்கு தனி ஒரு மாத்திரை கிடையாது. நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, உங்கள் ஃபேமிலியில் இருக்க யாருக்காவது டிமென்ஷியா இருந்ததுன்னா, இல்லை நீங்கள் வந்து சின்ன வயசில் தலையில் அடிபட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் செவன்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் உடனே போய் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டு, ஒரு ஜீரியாட்ரிக் காமிச்சு ஒரு பேசிக் டெஸ்ட் பண்ணிங்க. ஒரு மெமரி டெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நார்மலாக nothing to worry at all. இல்லைன்னா you can diet find out the early dementia, you can start the treatment. இந்த எபிசோடில் டிமென்ஷியா பற்றி கண்டறியும் பரிசோதனை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த எபிசோடில் வேறு டாபிக் பற்றி பேசுவோம். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.